சிலர் வந்து பாத்தீங்கன்னா நேர்மையே இல்லாம தவறான விஷயங்களை எப்பயோ நடந்த இன்டர்வியூவை இப்ப திருப்பி புதுசா எடுத்து போட்டு நம்மளை பத்தி பொய் பிரச்சாரம் பண்ண ட்ரை பண்றாங்க. சூரிய அண்ணா வந்து மதுரைக்காரர், நானும் மதுரைக்காரங்க, என்னோட சொந்தக்காரர். கூடிய விரைவில் சூரிய அண்ணா கூட இணைந்து நடிக்க வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த மீனாட்சி தாயோட அருளால. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர்னா எனக்கு உயிருங்க. அவரே 2-3 படங்கள்ல முகத்தை தான் காமிச்சாங்க. 40 வயசுக்கு மேல வந்து ஒரு பெரிய டாப், தமிழ்நாட்டுல மடக்க முடியாத முதலமைச்சர் எம்ஜிஆர், மக்களின் மனசை கொள்ளை கொண்டவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு உயிர். பேரரசு டைரக்டர் பேரரசு சாரு ஜென்ரலா கொஸ்டின் கேக்குறாங்க, அவர் ஜென்ரலா ஆன்சர் பண்றாங்க. உடனே வாட்டர்மெலன் ஸ்டாரை கிழித்தார்னு போடுறாங்க. எனக்கு ஒண்ணுனே புரியல, யாருக்கு என்ன ப்ரோமோ வேணுமாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் கிடைச்சாங்க போல. மார்க்ஸ் கூட நிறைய பேர் ரசிச்சு பாக்குறாங்களாமா, நம்ம இந்த இப்படி பண்றது இப்படி பண்றது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல்பா. சோ அதை ரசிக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது ஒரு போட்டி பொறாமை ஆகுது. போட்டியே இருக்கலாம், தப்பே கிடையாது. பட் பொறாமையால அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறது. நிலை ஹாஸ்பிட்டல், சைக்கியாட்ரிக் ஹாஸ்பிட்டல்ல நாங்களாம் கன்சல்டன்ட் பிசியோதெரபிஸ்டா இருக்கோம்ப்பா. அந்த மாதிரி நோயாளிகளை நாங்க சிகிச்சை அளிக்கிறோம். நான் ஃபர்ஸ்ட் இயர்ல படிச்ச ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் சைக்காலஜி, ஓகேங்களா? அதான் எனக்கே இந்த நிலைமை என்றால் அப்பாவிகள் அந்த திறமையை காமி. நிறைய பேர் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா ஆக்டிங் பண்ணுவாங்கப்பா. இந்த மாதிரி கேலி கிண்டல் கூத்தாடி இந்த மாதிரி வார்த்தைகள்னால பயந்து அவங்க வந்து பின்தங்கி போறாங்க. கடின உழைப்பு, திறமை, நேர்மை, உண்மை, இதுதான் முக்கியமே தவிர அடுத்தவங்களை கேலி கிண்டல் அவமானம், அடுத்தவங்களோட வளர்ச்சியை தடுத்து நிப்ப இது வந்து யாராலையுமே பண்ண முடியாது. பிரேம்ஜி சாரும் நானும் ஒன்னா போட்டோ எடுத்துக்கிட்டோம், அவ்வளவு பிரியமா இருந்தாங்க. கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கூடிய விரைவில் வெங்கட் பிரபு சார் படத்துல வாய்ப்பு கிடைச்சாலும் யாருக்கு என்னன்னாலும் நடக்கும். எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனா சக நபர்கள் வந்து தேவையே இல்லாம எங்களை பத்தி பேசி சண்டையை மூட்டி விட வேணாம். ஏன் இந்த மாதிரி நம்ம நபர்கள் பண்றாங்கன்னு தெரியல. இப்ப ஆதித்யா டிவில மகாநடிகன் அப்படின்ற ப்ரோக்ராம நான் வந்து ஆங்கர் பா, பொதுமக்கள் முன்னாடி நான் நடிச்சு காட்டுறேன், நல்லா தானே பண்றேன். அதை ஏன் நிறைய பேருக்கு பொறுக்க மாட்டேங்குது? வயித்தெரிச்சலா இருக்கு, போட்டியா இருக்கு, பொறாமையா இருக்கு. தனம் யூடியூப் சேனலை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நல்ல வித நியூஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மீடியா. Thank you. வணக்கம் மக்களே. நிறைய தவறான வதந்திகள் பந்திக்கிட்டு இருக்கு. சூரிய அண்ணா வந்து மதுரைக்காரர், நானும் மதுரைக்காரங்க, என்னோட சொந்தக்காரர். கூடிய விரைவில் சூரிய அண்ணா கூட இணைந்து நடிக்க வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த மீனாட்சி தாயோட அருளால. அதே மாதிரி வெங்கட் பிரபு சார் அவங்க மேலையும், டைரக்டர் வெங்கட் பிரபு சார் மேல நிறைய மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கேன். லேட்டஸ்டா ஒரு பட ரிவ்யூல கூட வெங்கட் பிரபு சார் தம்பி பிரேம்ஜி சாரும் நானும் ஒன்னா போட்டோ எடுத்துக்கிட்டோம், அவ்வளவு பிரியமா இருந்தாங்க. கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கூடிய விரைவில் வெங்கட் பிரபு சார் படத்துல வாய்ப்பு கிடைச்சாலும் யாருக்கு என்னன்னாலும் நடக்கும். எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனா சக நபர்கள் வந்து தேவையே இல்லாம எங்களை பத்தி பேசி சண்டையை மூட்டி விட வேணாம். ஏன் இந்த மாதிரி நம்ம நபர்கள் பண்றாங்கன்னு தெரியல. நாளைக்கே சாந்தனு அண்ணா, பாக்கியராஜ் சார் அந்த அண்ணா கூட நான் சேர்ந்து நடிக்கிற வாய்ப்புகள் கூட வரும். கருத்து வேறுபாடுகளுக்கு வருமே தவிர பகை கிடையாது. நாளைக்கே வெங்கட் பிரபு சார் திவாகர் வாப்பா என் படத்துல நடிப்பானா, நான் கண்டிப்பா நடிப்பேன். லேட்டஸ்டா ஒரு இது பார்த்தேன் சார், பேரரசு டைரக்டர் பேரரசு சாரு ஜென்ரலா கொஸ்டின் கேக்குறாங்க, அவர் ஜென்ரலா ஆன்சர் பண்றாங்க. உடனே வாட்டர்மெலன் ஸ்டாரை கிழித்தார்னு போடுறாங்க. எனக்கு ஒண்ணுனே புரியல, யாருக்கு என்ன ப்ரோமோ வேணுமாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் கிடைச்சாங்க போல. சோ நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் watermelon star, watermelon star, Perarasu sir என்னை பத்தி தப்பா பேசவே கிடையாது. அவரு அவருக்கு உண்டான கருத்துக்களை, பொது கருத்தை அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அது அனல் எல்லாருக்கும் உண்மை. சோ பேரரசு சார பேரை சொல்லி என்னோட பேரை டேமேஜ் பண்ணி தேவையே இல்லாம பகைமையை தூண்டி விடவே வேணாம். நம்மளோட ஹேட்டர்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு இடையில பகையை தூண்டி விடுறதும் பிரச்சனையை கிளப்புறதும் இதே வேலையா வச்சிருக்காங்க. பட் எனிவே அது வந்து நடக்கவே நடக்காது, பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? பேரரசு சார் படத்துலயும் நான் நடிக்கலாம், கூடவும் நடிக்கலாம். நாளைக்கே வெங்கட் பிரபு சார் கூப்பிட்டு என் படத்துல யாருக்கு என்னனாலும் நடக்குங்க. ஓகேங்களா? வெங்கட் பிரபு சார் கூப்பிட்டு வாங்க திவாகர், ஏன் அதுல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுங்க அல்லது ஒரு கேரக்டர் ரோல் பண்ணுங்க, ஏன் ஹீரோவா வச்சு கூட எடுக்கலாம். எல்லாமே இறைவன் கையில், யாரையும் குறைச்சு மதிப்பிட முடியாது. ஓகேங்களா? ஆரம்ப கட்டங்கள்ல நம்மளோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர்னா எனக்கு உயிருங்க. அவரே 2-3 படங்கள்ல முகத்தை தான் காமிச்சாங்க. 40 வயசுக்கு மேல வந்து ஒரு பெரிய டாப், தமிழ்நாட்டுல மடக்க முடியாத முதலமைச்சர் எம்ஜிஆர், மக்களின் மனசை கொள்ளை கொண்டவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு உயிர். ஓகேங்களா? அப்பேற்பட்ட தலைவரே சின்ன சின்ன வேஷங்கள் போட்டு பெரிய லெவல்ல வந்தாங்க. சோ யாரையுமே நம்ம தப்பா எடை போட முடியாது. அப்படி இருக்கிறப்ப திவாகரே எல்லாரும் வந்து மட்ட ரகமாகவோ தரம் தாழ்த்தியோ கேவலமாகவோ செய்ய முடியாது. முன்னேற்றம் என்பது முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இருக்கும். அதற்கு கடின உழைப்பு, திறமை, நேர்மை, உண்மை இதுதான் முக்கியமே தவிர அடுத்தவங்களை கேலி, கிண்டல், அவமானம், அடுத்தவங்களோட வளர்ச்சியை தடுத்து நிப்ப இது வந்து யாராலையுமே பண்ண முடியாதுப்பா. அதாவது நான் வந்து எல்லாருக்கும் நல்லா தான் கண்ணு பண்றேன். அந்த கடவுள் மேல சாட்சியா, மீனாட்சி தாய் மேல சாத்தியா, யாராவது ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா ஹெல்ப் தான் பண்றேன். பெய்டு ப்ரொமோஷன் விளம்பரங்களே நான் பண்றதே கிடையாது. நான் போற வரைக்கும் எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் தான் நான் செய்து கொடுக்குறேன். ஓகேங்களா? சோ அதனால மக்கள் கிட்ட என்னோட மதிப்பு குறையவே கிடையாது. மக்கள் மக்களா பாக்குறாங்க. யாரு நம்மள நேர்முகம்ன்ற பேர்ல கேவலப்படுத்துறாங்களோ அவங்க மேலதான் நெகட்டிவா போகுது. ஏன்னா எல்லாம் வீடியோ ஆதாரங்கள் பாக்குறாங்க இல்லையா? அந்த பையன் அவர் பேசாம வர்றாரு, இவரை கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க வருமானம் ஈட்டுறது தானே. அதே மாதிரி ஒரு சில தனிநபர்களால நான் வளரவே இல்லைம்மா, நீங்க தானே வளர்த்து விட்டீங்க, நீங்க இந்த மீடியாவை வந்து நீங்க வளர்த்து விட்டீங்கன்னு தப்பா சொல்றாங்க. ஆக்சுவலா மீடியா வந்து திறமையானவங்களை தான் வளர்த்து விடும். என்னோட திறமையை வெளிச்சம் போட்டு காட்டுச்சு, அது எந்த ரூபத்திலேயோ. ஆமா, வாட்டர்மெலன் சார் சன் மியூசிக்ல இருந்து, ஜிஆர் டிவில இருந்து, ஏன் இப்ப ஆதித்யா டிவில மகாநடிகன் அப்படின்ற ப்ரோக்ராம நான் வந்து ஆங்கர்ப்பா பொதுமக்கள் முன்னாடி நான் நடிச்சு காட்டுறேன். நல்லா தானேங்க பண்றேன். அதை ஏன் நிறைய பேருக்கு பொறுக்க மாட்டேங்குது? வைத்தறிச்சலா இருக்கு, போட்டியா இருக்கு, பொறாமையா இருக்கு. ஒரு பெரிய நிறுவனத்துல மகாநடிகன்ற தலைப்பு யாராருக்கு வரும்னு பாருங்க. பொதுமக்கள் மத்தியில நடிப்பு அரக்கன், வாட்டர்மெலன் ஸ்டார் இப்படி பல பேர்கள் இருந்தாலும் மகாநடிகன்ற ப்ரோக்ராம நம்ம தானே பொதுமக்கள் முன்னாடி நடிச்சு காட்டுறோம், ஹார்ட் ஒர்க் பண்றோம், நம்ம உழைப்பு கொடுக்குறோம். இது யாரு பண்ண முடியும்? மக்கள் கிட்ட போய் திறமை செஞ்சுனா, அதாவது இவருக்கு நடிக்க தெரியுமா, ரொம்ப கேவலமா பேசுறாங்கப்பா. என்னோட ஓன் வாய்ஸ் போட்டு நடிச்சாச்சு, மக்கள்கிட்ட மனசையும் கொள்ளை அடிச்சாச்சு. ஓகேங்களா? சோ நம்ம திறமைய இன்ஸ்டாகிராம் அப்படின்ற மூலியமா நம்ம திறமைகளை வெளிப்படுத்துறோம். இருக்க சில சீன்ஸ் வந்து கோட் போட்டுலாம் நடக்கிறப்ப நல்லா மாசா இருக்கும். எல்லா வெரைட்டியுமே பண்றோம். அழுகிற சீன் பண்றோம் இல்லையா, அதான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. எமோஷனல் சீன் பண்ணா நல்லா இருக்காரு. ஏன் ரொமான்ஸ் கூட நிறைய பேர் ரசிச்சு பாக்குறாங்களாமா. நம்ம அந்த இப்படி பண்றது இப்படி பண்றது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல்பா.
ஸோ அதை ரசிக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது ஒரு போட்டி பொறாமை ஆகுது. போட்டியே இருக்கலாம், தப்பே கிடையாது. பட் பொறாமையால அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறது. இன்னொரு விஷயமும் சொல்லிட்டேமா, நான் வந்து ஸ்கூல் லைஃப் பள்ளி பருவத்தில இருந்து நான் பெரிய ஆளு, நிறைய என்னோட திறமையில காமிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எவ்வளவோ பல விஷயங்களை சொன்னாலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளி பருவத்துல இருந்து நம்ம பெரிய அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு டிராமா பண்ணாரு, எல்லாத்தையுமே கேவலமா பேசுறாங்கப்பா. முதல்ல படிப்போட அருமை தெரியணும். அந்த கல்வி நிறுவனத்துல நம்ம படிச்சா நம்மளோட பேர் எப்படி இருக்குன்றது தெரியணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, ஓகேங்களா? அந்த நிறுவனத்தை பத்தி தெரியாம அடுத்தவங்களோட திறமையை பத்தி அவங்களால வளர முடியல. நிறைய பேருக்கு நிறைய படம் நடிச்சாலும் பப்ளிசிட்டி மக்கள் முன்னாடின்றது அவ்வளவு லேசில் வராது. நம்ம நேர்மையான முறையில மக்களை கவர்ந்து இழுத்துட்டோம்ல, அது நிறைய பேருக்கு பொறாமை தான் ஆகுது. பட் எனிவே பொறாமைகள் இருக்கலாம். நிறைய பேர் ஆபாசமா அதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நேத்தெல்லாம் ஒருத்தர் பிசியோதெரபி பாலிடெக்னிக்ல இன்ஜினியரிங்காப்பா படிக்க முடியும். பிசியோதெரபி என்பது இது வந்து ஒரு ஹெல்த் கேர் மெடிக்கல் கோர்ஸ், ஓகேங்களா? இதை வந்து நீட் எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க. 5 வருஷம் பட்டப்படிப்பு. நேற்று ஒரு நபர் தனிப்பட்ட முறையில பேசுறாங்கன்னு இது உயிர் காக்கிற துறை. இதன் மூலியமா போயிட்டு கூடிய சீக்கிரத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஆமா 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 12 வருஷம் கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கண்ணு. நம்ம வந்து 12 வருஷமா கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்றோம், ஓகேங்களா? கிளினிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கிளினிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய நோயாளிகளை சரி பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு நல்லதும் செஞ்சிருக்கோம், ஓகேங்களா? சோ இப்பேற்பட்ட நபரையே ஒரு படிச்ச நபரை இன்டர்வியூன்னு வர வச்சு நீங்க ஒரு உலகத்துல இருக்கீங்க, அதுவும் டாக்டர், மனநிலை ஹாஸ்பிட்டல், சைக்கியாட்ரிக் ஹாஸ்பிட்டல்ல நாங்களாம் கன்சல்டன்ட் பிசியோதெரபிஸ்டா இருக்கோம்ப்பா. அந்த மாதிரி நோயாளிகளை நாங்க சிகிச்சை அளிக்கிறோம். நான் ஃபர்ஸ்ட் இயர்ல படிச்ச ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் சைக்காலஜி, ஓகேங்களா? அதான் எனக்கே இந்த நிலைமை என்றால் அப்பாவிகள் அந்த திறமையை காமி. நிறைய பேர் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா ஆக்டிங் பண்ணுவாங்கப்பா. இந்த மாதிரி கேலி கிண்டல் கூத்தாடி இந்த மாதிரி வார்த்தைகள்னால பயந்து அவங்க வந்து பின்தங்கி போறாங்க. நான்லாம் முடங்கவே மாட்டேமா. மக்கள் என்ன யாரு என்ன பண்ண முடியும்? 500 இன்டர்வியூ சேனல் முடிஞ்சு அடுத்தடுத்து இப்ப அதிகமா இன்டர்வியூ கூப்பிட ஆரம்பிக்கிறாங்கப்பா. என் மேல சர்ச்சைகளை ஏற்படுத்தி என்னை முடக்கணும்னு நினைச்சவங்க திருப்பி எல்லாரும் என்ன சொல்றாங்க, திருப்பி ட்ரெண்ட் ஆயிட்டீங்க, திருப்பி உங்களுக்கு நிறைய இன்டர்வியூஸ் வருது, திருப்பி நிறைய பேர் கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அப்ரிசியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ இது வளர்ச்சியை தவிர யாரு யாரோட வளர்ச்சியும் தடுத்து நிப்பாட்டவே முடியாது. சொன்னீங்க, சூப்பரான விஷயம், நறுக்குனான விஷயம். எப்போ எடுத்த இன்டர்வியூவை உங்களுக்கு வியூஸ் வரணுன்றக்காக, அதாவது பணம் எப்படினாலும் சம்பாதிக்கலாம், இப்படிதான் நேர்மையா சம்பாதிக்கணும் அப்படின்ற தரமே இல்லாம தரம் தாழ்ந்து ஒரு சில யூடியூப் சேனல் பண்றனால ஒட்டுமொத்த மீடியாவோட பேரும் கெட்டு போகுது, ஓகேங்களா? சோ அவங்க என்னவோ மக்கள் கிட்ட நம்ம ரீச் ஆயிட்டோம்ல, அதாவது இவங்க பண்ற தப்புனால யாருமே இப்ப யூடியூப் சேனல் நம்ப மாட்டேங்கிறாங்கப்பா. யூடியூப் சேனல்ஸே நம்ப மாட்டேங்கிறாங்க. யூடியூப் சேனல்ஸ் உள்ள நம்பிக்கையே மக்களுக்கு போயிருச்சு. ஏன்னா கண்டென்ட்டுக்காக தவறான விஷயங்களை எடுத்து போடுறாங்க அப்படின்ற ஒரு கெட்ட பேரு யூடியூப் சேனல் மேல நிறைய வந்துருச்சு. ஸோ நிறைய தப்பான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் பண்ற தப்புனால ஒட்டுமொத்த யூடியூபர்ஸ்க்குமே இது கெட்ட பேர் ஆகுதுப்பா. இது வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம். உங்களை மாதிரி நேர்மையான நபர்களும் இருக்காங்க, நிறைய நேர்மையான நபர்கள். ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, யூடியூப்ல நல்ல கண்டென்ட் போட்டு நல்ல விஷயங்களை சொல்லி நேர்மையான முறையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சிலர் வந்து பாத்தீங்கன்னா நேர்மையே இல்லாம தவறான விஷயங்களை எப்பயோ நடந்த இன்டர்வியூவை கப்பி புதுசா எடுத்து போட்டு நம்மளை பத்தி பொய் பிரச்சாரம் பண்ண ட்ரை பண்றாங்க. நேத்து கூட ஒரு இன்டர்வியூ போயிட்டு வந்தேப்பா. ஒருத்தர் இன்டர்வியூன்னு வர சொல்லிட்டு பழைய ஒரு சேனல்ல பிரச்சனை இருந்துச்சுல, அதே மாதிரி வேணும்னே கோவமான விஷயங்களா கேட்டு அவரை தூண்டி விட்டு எமோஷனல் ஆக்கி அதை வீடியோ எடுத்து, சோ அந்த மாதிரி நபர்களை சோசியல் மீடியால அவங்களோட முகத்திரையை கிழிச்சு நானே ஓப்பனா சொல்லிடுறேன்ப்பா. சோ மக்கள் விழிப்புணர்வு ஆகுறாங்க. எனிவே யாரு நம்மளுக்கு எதிராக கிளம்புறாங்களோ அவங்களுக்கு தான் அது அழிவே தவிர, அழிவு மீன்ஸ் அடுத்தவங்களை பத்தி தவறா பேசுறது அவங்களுக்கு தான் அது அழிவு. அக்யூஸ்ட் படத்துல வந்து நல்ல ஒரு நடிப்பு, கண்டிப்பா டைரக்டர் சங்கர் சாரும் ஓகேங்களா, நடிகர் விக்ரம் சாரும் பயங்கரமா இதை பத்தி பாராட்டுவாங்க. பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் ஓகேங்களா. நடிப்பு திறமையை காமிச்சிருக்கோம். அதாவது அந்த அன்னியன் படத்துல விக்ரம் சார் பண்ண விஷயத்தை அப்படியே ரீக்ரியேஷன் பண்ணி அக்யூஸ்ட் படத்துல வந்து இறக்கியிருக்கோம். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அதை ரீல்ஸா பார்த்திருப்பீங்க. இது என்னோட சொந்த குரல்ல நடிப்பு அரக்கன் அப்படின்ற பேருக்கு இலக்கமா அசுரத்தனமான ஒரு நடிப்பை இதுல வந்து நான் இறக்கியிருக்கேன். கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய பேர் கிடைக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கிரௌடு கம்மிமா, அதனால ஓரளவு அவங்க ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. பெரிய லெவல் விஜய் சேதுபதி சார் படத்துல அதுல வந்து கிரௌடு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ வந்து நிறைய நம்மளுக்கு கைதட்டு கிளாப்ஸ் கிடைச்சிச்சு. இன்னும் நாட்கள் வர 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 வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கைதட்டு நிறைய கிடைக்கும்பா. தனம் யூடியூப் சேனலை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நல்ல வித நியூஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மீடியா. Thank you.